அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump மீண்டும் தனது அதிரடி முடிவால் அமெரிக்காவின் வர்த்தகத்தை உலுக்கியிருக்கிறார். ஒரே நாளில் H1B விசாவுக்கான கட்டணத்தை 1 லட்சம் அமெரிக்க டாலர் என்கின்ற அளவுக்கு உயர்த்தியிருக்கிறார். இந்த முடிவு அமெரிக்க ஐடி துறைக்கும் பெரிய சிக்கலை உருவாக்கியுள்ளது. H1B visa கட்டண உயர்வு என்ற Trump இன் அதிரடி நடவடிக்கை மூலம் அமெரிக்காவுக்கு பல விதங்களில் பின்னடைவும் இந்தியாவுக்கு பல வழிகளில் நன்மைகளும் ஏற்படும் என்று வர்த்தக மற்றும் தொழில்நுட்பத்துறை வல்லுநர்கள் கூறுகின்றனர். H1B visa பெற்றவர்கள் அமெரிக்காவில் 3 ஆண்டுகள் வரை தங்கியிருந்து பணியாற்றலாம். தேவைப்பட்டால் மேலும் 3 ஆண்டுகள் வரை விசா காலத்தை நீட்டித்துக் கொள்ள முடியும். சமீபத்திய புள்ளி விவரங்களின்படி அமெரிக்காவில் H1B விசாவில் சுமார் 7.5 லட்சம் பேர் பணியாற்றி வருகின்றனர். இந்த விசாவை பெற்றவர்களில் சுமார் 71% பேர் இந்தியர்கள். இந்நிலையில்தான் 1,32,000 ரூபாயாக இருந்த H1B visa கட்டணத்தை 88 லட்சம் ரூபாயாக உயர்த்த வகை செய்யும் ஆணையில் அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump கையெழுத்திட்டிருக்கிறார். இந்த புதிய கட்டண நடைமுறை உடனடியாக நடைமுறைக்கு வந்திருக்கிறது. ஆனால் H1B visa கட்டண உயர்வு சார்ந்த Trump இன் அறிவிப்பு நிச்சயம் அமெரிக்காவுக்கு பின்னடைவாக அமையும். முக்கிய துறைகளில் திறன் படைத்தவர்களை இந்த விசா கட்டணம் அமெரிக்காவில் நுழைவதை தடுக்கும். அதோடு இந்தியாவில் முக்கிய நகரங்களில் ஆய்வகங்கள், ஸ்டார்ட் அப்புகள் படைப்பாற்றல் திறன்களை மடைமாற்றும் வாய்ப்பு கூடும். இந்தியாவின் சிறந்த மருத்துவர்கள், பொறியாளர்கள், விஞ்ஞானிகள் முதலானோர் நாட்டின் வளர்ச்சிக்கு பங்காற்றும் வாய்ப்பாகவும் இது அமையும். பல நிறுவனங்கள் தங்கள் இயக்கத்தை இந்தியாவில் விரிவுபடுத்தக்கூடும். அமெரிக்காவின் இழப்பு இந்தியாவுக்கு ஆதாயம் கொடுக்கும் என்றே பொருளாதார நிபுணர்கள் கருதுகின்றனர். மேலும் அமெரிக்கர்கள் வாங்கும் சம்பளத்தை அந்த நிறுவனங்களால் கொடுக்க முடியாது என்பதுதான் நிதர்சனம். அதேபோல H1B visa கட்டண உயர்வின் பாதிப்பை வரும் நாட்களில் புதிதாக விண்ணப்பிப்பவர்கள்தான் எதிர்கொள்வார்கள். இதனால் இந்த விசாவுக்கான விண்ணப்பங்களின் எண்ணிக்கை குறையும். ஏனெனில் யாரும் $1 லட்சம் என்ற கட்டணத்தை செலுத்தப் போவது இல்லை. அதுதான் நிதர்சனம். இப்போது என்ன நடக்கும் என்றால் அமெரிக்க நிறுவனங்கள் வெளிநாடுகளில் தங்களது செயல்பாட்டை அதிகரிக்கும். அமெரிக்காவில் திறன் படைத்தவர்கள் அதிகம் கிடைக்க மாட்டார்கள். அதோடு விசாவுக்கான செலவும் அதிகம். இதனால் உலக அளவிலான திறன் மையமாக india மேம்படும் என்றும் தொழில் வல்லுநர்கள் கூறுகின்றனர். அதேபோல இனி ஏராளமான திறமையாளர்கள் மீண்டும் தங்கள் பணி சார்ந்து இந்தியாவுக்கு திரும்ப போகிறார்கள். தொடக்கத்தில் இந்த இடம்பெயர்வு கொஞ்சம் கடினமாக இருக்கும். இருந்தாலும் இந்தியாவில் அவர்களுக்கான வாய்ப்பு அற்புதமானதாக இருக்கும் என H1B visa மூலம் அமெரிக்காவில் பணிபுரிந்துவிட்டு பின்னர் இந்தியாவில் செட்டிலான சிலர் கூறிய கருத்துக்களும் இங்கு கவனிக்கத்தக்கது. H1B visa கட்டண உயர்வுக்கு அமெரிக்காவில் இயங்கி வரும் முன்னணி நிறுவனங்கள் பலவும் தங்களது அதிருப்தியை வெளிப்படுத்தியுள்ளன.
அமெரிக்க பொருளாதாரத்திற்கு வலு சேர்க்கும் திறமை வாய்ந்த பணியாளர்களை இழக்கும் அபாயம் இருப்பதாகவும், அமெரிக்காவின் தொழில்நுட்பத்துறை சார்ந்த சூழல் கட்டமைப்பு சரிவடையும் என்பதும் அவர்களது பார்வையாக உள்ளது. ஆகவே H1BVisa கட்டண உயர்வு நடவடிக்கை என்பது ட்ரம்புக்கு பேக்ஃபயர் ஆகக்கூடும் என்ற கருத்தும் இப்போது வலுத்திருக்கிறது. ஏற்கனவே இந்திய சுற்றுலா பயணிகள் அமெரிக்காவை புறக்கணித்து வருகின்றனர். கடந்த மாதம் மட்டும் america இழந்த வருமானம் சுமார் 3000 கோடி ரூபாய் என கணக்கிடப்பட்டுள்ளது.